விஜயை எதிர்க்க அண்ணாமலையால் மட்டுமே முடியும், எடப்பாடியால் ஒரு பர்சன்டேஜ் கூட முடியாது என பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியிருக்காரு. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் மதுரை மாநாடு குறித்து பேட்டியளித்த தமிழ்நாடு பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை, முதலமைச்சர் அங்கிள் என மேடையில் விஜய் சொல்லலாமா? திமுகவினர் விஜயை பூமர் என்று சொன்னால் அவர் மனது புண்படும் தானே? தாய்மாமன் என்ற வார்த்தையெல்லாம் யோசித்து பயன்படுத்த வேண்டும். எல்லோருக்கும் விஜய் தாய்மாமன் என்றால் ஐம்பது ஆண்டுகளாக எங்கே சென்றார்? எத்தனை மருமகள்களுக்கு சீர் கொடுத்தார்? தாய்மாமா தான் நடித்த படங்களுக்கு இலவசமாக டிக்கெட் கொடுக்கிறாரா? விஜயை எதிர்க்க அண்ணாமலையால் மட்டுமே முடியும், எடப்பாடியால் ஒரு பர்சன்ட் கூட முடியாது. ஆனால் தொகுதி பங்கீடு முடிந்த பிறகுதான் அண்ணாமலை மாநில அளவிலான பிரசாரத்தை ஆரம்பிக்க வேண்டும். அதுதான் கட்சிக்கும் அவர் கூட்டணிக்கும் நன்மை பயக்கும். கூட்டமாக கூடுவோரை வாக்குகளாக மாற்ற சித்தாந்தம் வேண்டும். மற்றவர்களிடம் பலவீனம் குறித்து பேசிய விஜய் தனது பலம் குறித்து எதுவும் குறிப்பிடப்படவில்லை. பழங்கால கதைகளை பேசாமல் இருபத்தி ஓராம் நூற்றாண்டுக்கு விஜய் வர வேண்டும். பழைய பஞ்சாங்கத்தையே விஜய் பேசுகிறார். விஜயும் நாங்களும் சித்தாந்தத்தில் நேர் எதிராக உள்ளோம் எனவும் அவர் கூறியிருக்காரு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.